வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி டாக்டர் எட்வர்ட் பர்ச் அவர் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகளில் வந்து பண தேவைகளை எப்படி பூர்த்தி செய்யலாம் அப்படின்னு நான் சொல்லித்தரேன். இது கொஞ்சம் அடிப்படையாக மலர் தீர்வுகள் தெரிஞ்சவங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க. அதில் மிமுலஸ்ன்ற ஃப்ளார் வந்து பண தேவைக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, சிலவங்க வந்து பணம் பணம்னு சொல்லுவாங்க, ஆனால் பணம் வந்தால் பயப்படுவாங்க அவங்க. நான் என்கிட்ட 2 பேர் அந்த மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி ஆள் பார்க்குறது கொஞ்சம் ரேரான பீப்புள் தான். பணம் வேணும் பணம் வேணும் பணம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பணம் பார்த்தா பயமாக இருக்கும் அவங்களுக்கு, புரியுதுங்களா? அந்த மாதிரி பணத்தை பார்த்தா பயப்படக்கூடிய மக்களுக்கு மிமுலஸ் MIMULUS mimulus பயன்படுத்தினாங்கன்னா அவருடைய பண தேவைகள் பூர்த்தியாகி அவருடைய கையிலும் பணம் நிற்கும். அந்த மாதிரி தான் நீங்கள் பண தேவைகளை வந்து மலர் மருத்துவம் மூலிமா நீங்கள் வந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். சரிங்களா? பணத்தை பார்த்தா பயமாக இருக்குது அப்படின்னு அவங்க வாயில் அந்த வார்த்தை வரணும், அந்த மாதிரி எண்ணம் வரணும். சும்மா மிமுலஸ் சாப்பிட்டவங்களுக்கெல்லாம் பணம் வராது. பணத்தை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா அவங்க மிமுலஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகி கையில் பணம் நிச்சயமாக நிற்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். 20 மலர்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.